ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான முருங்கைக்கீரை இட்லி பொடிங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான பொடியும் கூடங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி முருங்கைக்கீரை இட்லி பொடி அரைக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாங்க. இப்போங்க முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை 4 கட்டு அளவுக்கு எடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா உருவி அந்த காம்பெல்லாம் இல்லாமல் நல்லா உருவி எடுத்து நிழலே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா இந்த அளவுக்கு நல்லா உணர்த்தி எடுத்துக்கணுங்க. நல்லா முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கணும். ஆனால் வெயிலில் போட்டுறக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தாம்பழத்தட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய தட்டு, அந்த மாதிரி தட்டில் போட்டு நல்லா உருவி காய வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முருங்கைக்கீரை இட்லி பொடி அரைக்கணுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சுங்க. பற்ற வச்சு பார்த்தீங்கன்னா கடாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய கடாயாக எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம உணர்த்தி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இப்போ கடாயில் போட்டு மிதமான தீ வச்சு சிம்மில் வச்சு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடாகிற அளவுக்கு முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் 2 பேஜாகவும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கைவிடாமல் அப்படி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீதம் இருக்க முருங்கைக்கீரையும் நம்ம போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அடுத்த பேஜாவும் போட்டிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து அதோடவே கொட்டிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து விட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. ஆயில் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படி சூடான கடாயில் மிதமான தீ வச்சு நம்ம வறுத்தோம்னா டக்குன்னு நல்லா வறுபட்டுரும். ஆனால் பார்த்தீங்கன்னா கருக விட்டுறக்கூடாதுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரையும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுபட்டுறணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையோட கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நம்ம அப்படியே முருங்கைக்கீரையோட போட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. அடுத்து நம்ம என்னென்ன வறுக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாம். இதோடவே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து, வெள்ளை உளுந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கு. மிதமான தீ வச்சு விட்டு நல்லா அந்த வெள்ளை உளுந்தை வறுத்துக்கலாங்க. நல்லா அந்த கோல்டன் கலரில் நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உளுந்து நல்லா செவந்து வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா வறுபட்டுருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக கொட்டிக்கலாம் ஒரு பிளேட்டில். ஆறணும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வறுக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிம்மில் வச்சு விட்டு வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா 5 வரமிளகா காரத்துக்கு தகுந்தாப்படி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வறுபட்டுக்கிட்டும். நாங்கள் வரமிளகாயும் பார்த்தீங்கன்னா வறுபட்டுருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சவந்து வர அளவுக்கு நல்லா வறுபட்டுக்கணும். இதோட பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதிலே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்து இந்த டயத்தில் ஸ்டவ்வை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு சூடாகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்து நம்ம உளுந்து பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்துக்கலாம். அடுத்து என்ன வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கடாயை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. புளி பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸில் பார்த்தீங்கன்னா புளி எடுத்து வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆயிலில் நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த புளியில் பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். உங்களுக்கே வறுபடிச்சு பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறிடணும். புளி நல்லா வறுபட்டு கலர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து அந்த பிளேட்டில் போட்டு வச்சிடலாங்க, ஆறிடும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறிக்கிட்டும். பார்த்தீங்கன்னாங்க நம்ம வறுத்து வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நான் பார்த்தீங்கன்னா பெரிய மிக்சி ஜாராக எடுத்துருக்கேங்க. இப்போ நான் வறுத்து வச்சதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்க, வறுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதை மட்டும் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நான் நைஸாகலாம் அரைக்கலைங்க, லைட்டாக பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சி ஜாரில் எடுத்து சேர்த்துக்கலாம். இதோட பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதோடவே பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக பல்ஸ் பண்ணால் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயிரும். அப்போ மீதம் இருக்கிறது அப்படி ஃபுல்லாக போட்டு அரைச்சிடலாங்க. பார்த்தீங்கன்னாங்க அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே முருங்கைக்கீரை பொடி செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை பொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரையில் பொடி பண்ணி கொடுத்து பாருங்கள். இட்லி தோசைக்கு நம்ம சூடாக சாதத்தில் கூட போட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.